Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பயனுள்ள கிச்சன் டிப்ஸ் தாங்க உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லும் பாருங்கள். பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்கனாக்கா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாமே பார்க்குறீங்க. ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோ பாருங்கள். என்னென்ன டிப்ஸ் சொல்லியிருக்கேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இரவு நேரத்தில் உர ஊற்றி வைக்கிறதுக்காக நம்ம பாலை காய்ச்சி வச்சுருப்போங்க. ஒரு சில நேரத்தில் நம்ம மறந்துடுவோம். அந்த சமயத்தில் நம்ம தோசை ஊற்றிட்டு கல்லை நம்ம எம்டியாக தாங்க விட்டுருவோம். அந்த சமயத்தில் பாலை தூக்கி தோசை கல்லில் வச்சுருங்க. தோசை கல்லில் இருக்கிற சூடே அந்த பாலை மிதமான சூட்டுக்கு கொண்டு வந்துடும். நம்ம கை வச்சு பார்த்தாலே தெரியும், உர ஊற்றுற அளவுக்கு எந்த அளவுக்கு சூடு வேணுமோ அந்த பக்குவத்தில் நமக்கு பால் கிடைக்குங்க. இதுக்காக நம்ம வந்து தனியாக அடுப்பு பற்ற வச்சு பாலை காய்ச்சணும் அப்படிங்கிற அவசியமும் இருக்காது. நமக்கு சிலிண்டரும் மிச்சமாகுங்க. 10 நிமிஷம் மட்டும் அதில் விட்டு வைங்க. நம்ம சாப்பிட்ற நேரத்துக்கு அந்த பால் அந்த தோசைக்கல்லை மேலே இருந்துச்சுன்னா ஈஸியாக சூடேறி வந்துடும். நம்ம அப்புறமா எடுத்து உர ஊற்றி வச்சிடலாங்க. நம்ம அப்போ எப்படி பால் காய்ச்சி எடுத்து ஆற வச்சு உர ஊற்றுறோமோ அதே மாதிரியே இருக்கும். எந்த டிஃப்ரெண்ட்டும் நமக்கு தெரியாது. தோசைக்கல்லில் இருக்கிற சூடை வீணாக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு நேரமும் மிச்சமாகும், சிலிண்டரும் மிச்சமாகும். வீடியோ பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. வாங்க செகண்ட் டிப் என்னன்னு போய் பார்க்கலாம். நம்ம காலையில் இல்லை சாயங்கால நேரத்தில் சாதம் வடிச்சிருவாங்க. வடித்து ரொம்ப நேரம் கழித்து பார்த்தா சாதம் ஆறி இருக்கும். அந்த மாதிரி சாதம் ஆறாமல் சுட சுட நமக்கு சாப்பாடு வேணும்னா இந்த மாதிரி டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம ஹாட் பாக்ஸ்லேயோ இல்லை வேறு எந்த பாத்திரத்துலேயோ மாற்றி வைக்கணுங்கிற அவசியம் தேவையில்லைங்க. நம்ம சாதம் வடித்த அந்த கஞ்சி தண்ணி பாத்திரம் இருக்குது இல்லையா, அது மேலேயே சாதத்தை வடித்து அது மேலே தூக்கி எடுத்து வச்சிட்டோம்னா சாதம் வந்து சூடாகவே இருக்கும். 1 மணி நேரம் 2 மணி நேரம் எக்ஸ்ட்ராவே நமக்கு சூடு தாக்கு பிடிக்குங்க. சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். ஆவி பறக்க சாதம் இருக்கும். வடித்த கஞ்சி தண்ணியை நீங்கள் தூக்கி ஊற்றாதீங்க. இந்த ஐடியாவுக்கு ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடை தெருவுக்கோ இல்லை கடை வீதிக்கு போகும்போது நம்ம கட்டப்பை எடுத்துகிட்டு போவோம். கட்டப்பை எடுத்துகிட்டு போகும்போது அதுக்குள்ளே பர்ஸை போட்டுட்டு போவாங்க, இல்லை கையில் பர்ஸை எடுத்துகிட்டு போவோம். பஸ்ஸில் போகும்போது டிக்கெட் எடுக்கும் போதும் இந்த பர்ஸை கையில் வச்சுருந்தோம்னா எங்கன்னா நம்ம மிஸ் பண்ணிடுவோம். இல்லை கடைகளில் ஜாமான் வாங்கிட்டு கூட ஏதோ ஒரு மறந்த வாக்கில் நம்ம வந்துடுவோங்க. இல்லை டிக்கெட் எடுக்கும் போது கூட பையக்குள்ளே நம்ம கையை வச்சு பர்ஸ் எடுத்து எடுக்கும் போது காசு கீழே சிந்தும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மணி பர்ஸை அந்த கட்டைப்பையோடையே வச்சு நம்ம சாரி குத்துறதுக்கு பயன்படுத்துகிற ஊக்க வச்சு பின் பண்ணி விட்டுருங்க. அப்படியே அதில் இருக்கும், கீழே விழாது. நம்ம எங்கே போனாலும் கட்டைப்பையை மட்டும் கையில் எடுத்துகிட்டு போவோம். மறந்து வச்சுட்டு வந்துட மாட்டோம். பர்சும் தொலைஞ்சு போகாது. அப்பப்போ காசு எடுக்கிறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். எங்கெங்கேயும் ஜாமான் வாங்கிட்டு கூட மறந்து நம்ம இதை வச்சுட்டு வந்துட மாட்டோம். காசு எடுக்கிறதுக்கோ இல்லை வீட்டு சாவி இதை போட்டு வச்சுருந்தீங்களா ஈஸியாக எடுக்கிறதுக்கோ இந்த டிப்பு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பர்ஸ் அதுக்குள்ளே வச்சு இந்த மாதிரி சுருட்டி கையில் எடுத்துகிட்டு போயிட்டு வந்துட்டோம்னா காசு நமக்கு சேஃப்டியாகவும் கீழேயும் விழாது. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை என் கூட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள்.
இப்படி பின் குத்தி வச்சிட்டோம்னா நம்ம காசு எடுக்கிறது கூட ஈஸியாக காசு எடுத்துக்கலாங்க. பர்சும் கீழே விழாது, காசும் கீழே விழாது. ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போது நெக்ஸ்ட் டிப் என்னன்னு போய் பார்க்கலாம். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சோப்பு தாங்க எடுத்திருக்கேன். இந்த சோப்பு தான் கிடையாது, நீங்கள் எந்த சோப்புனாலும் எடுத்துக்கோங்க. பழைய சோப்புனாலும் பரவாயில்ல, புது சோப்புனாலும் பரவாயில்ல. இன்றைக்கி நான் புது சோப்பு எடுத்திருக்கிறேன். இந்த சோப்பு எடுத்துகிட்டு இதில் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கிராம்பு தாங்க குத்தி வைக்க போகிறேன். நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற கிராம்பை இந்த சோப்பில் நாலா பக்கமும் குத்தி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த எதுக்கு குத்தி எடுத்து வைக்கிறோன்னாக்கா, இந்த சோப்பில் இந்த கிராம்பை குத்தி வைக்கும்போது நம்ம கொண்டு போய் பீரோவுக்கு அடியிலையோ இல்லை செல்ஃபுக்கு அடியிலையோ இல்லை நம்ம போர்வையெல்லாம் நாள் பட நம்ம மடித்து எடுத்து வச்சுருவோம். வெய்ய காலம் வந்துருச்சு, அந்த மாதிரி நேரத்தில் அதில் ஒரு மாதிரியான வாடை வீசும், இல்லை பூச்சியெல்லாம் போய் தங்குங்க. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த சோப்பில் கிராம்பை குத்தி வச்சு அந்த இடத்துல கொண்டு போய் நீங்கள் வச்சுட்டிங்கனாக்கா இந்த கிராம்போட காரத்தன்மைக்கும் சோப்போட வாசனைக்கும் எந்த பேட் ஸ்மெல்லும் இருக்காதுங்க. அந்த மாதிரி குட்டி குட்டி பூச்சி, கரப்பாம்பூச்சி இதெல்லாம் போய் நம்ம அடுக்கி வச்சிருக்க துணியிலையோ இல்லை போர்வை மேலேயோ கண்டிப்பாக போகாது. நம்ம எந்த இடத்துல வைக்கிறோமோ, நம்ம எப்போ பீரோ திறந்தாலும் நல்ல வாசனையாக இருக்குங்க. நம்ம பழைய சோப்பில் கூட இந்த மாதிரி கிராம்பை குத்தி நம்ம பாத்ரூம் செல்ஃபில், கிச்சன் செல்ஃபில், சிங்கில் இந்த மாதிரி இடத்துல நம்ம வச்சிட்டோம்னா குட்டி குட்டி பூச்சும் வராது, எப்பயும் வாசனையாக இருக்குங்க. இந்த சோப்பு வாடைக்கும் கிராம்போட வாடைக்கும் மூட்டை பூச்சி இந்த மாதிரி கொடிய பூச்சியெல்லாம் கண்டிப்பாக சாரியிலையோ நம்ம ட்ரெஸ்ஸுலேயோ போர்வையிலையோ வந்து அண்டாதுங்க. கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சோப்பை வந்து சாரி செல்ஃபில் தான் வைக்கணுங்கிறது கிடையாதுங்க. பாத்ரூம் செல்ஃபில், கிச்சனோட செல்ஃபில், சிங்குக்கு பக்கத்தில் இந்த இடத்தெல்லாம் வச்சு விடுங்க. கண்டிப்பாக பூச்சி தொல்லை இல்லாமல் இருக்கும். நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்திருக்கேன். நான் கொஞ்சமான தண்ணி எடுத்திருக்கேங்க. இதில் கொஞ்சம் போல் ஒரு கற்பூரத்தை உடச்சி போட்டுக்கிறேன். இது கூடவே நான் கொஞ்சம் போல் கல்லுப்பும் சேர்த்து இதை நான் கரைச்சி விட்டுக்கிறேன். இது எதுக்கு பயன்படுத்த போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சுங்க. இனிமேல் நமக்கு ஈ தொல்லை தாங்கவே தாங்காது. கிச்சன்லையா இருக்கட்டும், வெளியில் வறண்டாவில் இந்த மாதிரி இடத்துலலாம் ஈ தொல்லை நமக்கு தாங்கவே தாங்காதுங்க. அந்த மாதிரி நேரத்தில் கற்பூரம் கொஞ்சம் போல் கல்லுப்பு இது ரெண்டையும் கரைச்சிட்டு நமக்கு எங்கெங்கே ஈ தொல்லை அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல நம்ம தெளித்து விட்டுட்டோம்னா கற்பூரத்தோட வாடைக்கு கண்டிப்பாக ஈ வரவே வராது. கிச்சன்லையா இருக்கட்டும், வெளியிலையா இருக்கட்டும், எங்கேனாலும் இதை தெளித்து விட்டுக்குங்க. அது மாதிரி ரூமோட மூலைக்கு மூலை இதை தெளித்து விட்டுட்டோம்னா அந்த கற்பூரத்தோட வாடைக்குமே குட்டி குட்டி பூச்சி கூட நம்ம வீட்டுக்கு வராதுங்க. எறும்பு தொல்லையுமே இருக்காது. நமக்கு வீடும் எப்பயும் நறுமணமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்ஸில் ஏதாச்சும் ஒரு டிப்ஸாச்சும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த டிப்ஸு பயனுள்ள டிப்ஸாக இருந்துச்சுன்னு என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னோட வெற்றி பாதைக்கு வழிவகுக்கும். Thank.